அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மே பதினாறாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மே பதினாறுல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த திரைப்பட பின்னணி பாடலாசிரியர் மற்றும் மிகச்சிறந்த கவிஞராக இருக்கக்கூடிய நம்முடைய கபிலன் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மே பதினாறாம் நாள் பிறந்தார். கபிலன் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்துக்கு முற்பகுதியிலும் சரி பிற்பகுதியிலும் சரி பல திரைப்பட பாடல்கள் எழுதி பிரபலம் அடைந்தவருங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கண்ணதாசன், வாலி, வைரமுத்து அவர்களுடைய வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா கபிலன் அவர்கள் கிடைத்தக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி பல வெற்றி பாடல்களை நமக்கெல்லாம் கொடுத்தவருங்க. இவர் வந்து யான் என்ற அந்த படத்திற்காக வந்து பார்த்தீங்கன்னா இவர் எழுதிய ஆத்தங்கர ஓரத்திலே அப்படிங்கிற பாடலுக்காக இவர் விஜய் விருதையும் வந்து இவர் பெற்றிருக்கிறாருங்க. நம்முடைய நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து இவர் பல ஓப்பனிங் சாங்க்கு வந்து இவர் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றி பாடல்களை கொடுத்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கபிலன் அவர்கள் தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆள்தோட்ட பூபதி நானடா அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த பாட்டை அவர் எழுதி கொடுக்கும்போது அந்த அளவுக்கு இது வெற்றி பாடலாக வருமா, என்ன இப்படி இருக்குது அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்களாங்க. அப்போ இயக்குனர் மிஷ்கின் அவர்கள் தான் வந்து இந்த பாட்டு ஹிட் ஆகும். ஏன்னா இயக்குனர் மிஷ்கின் அவர்களும் நம்முடைய கபிலன் அவர்களும் மிகச்சிறந்த நண்பர்கள். அவர் அறிமுகப்படுத்தினதே பார்த்தீங்க அப்படின்னா மிஷ்கின் அவர்கள் தான். அப்போ வந்து இந்த பாட்டை வந்து சொன்ன உடனே அப்போ அவர் சொன்னாராம், ராயப்பேட்டை பக்கத்தில் வந்து ஆள்தோட்டம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, அதை வச்சு தான் இந்த பாடல் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத வந்து நிறைய சப்போர்ட்டாக மிஷ்கின் அவர்கள் வந்து பேசினாராங்க. அப்போ அந்த வெற்றி பாடல் அது அமைஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போக்கிரி படத்தில் ஆடுங்கடா என்ன சுத்தி அந்த பாடல் வந்து எல்லாருமே நம்ம கேட்டிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து இதுதான் என் கருத்து அப்படிங்கிற வந்து மிகச்சிறப்பான அந்த கருத்துக்கள் உள்ள பாடலாக வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆரம்ப காலத்தில் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து இது ஆள்தோட்ட பூபதி, மச்சான் பேரு மதுரை, வாடியம்மா ஜக்கம்மா இப்படி தான் அவர் பாட்டு எழுதிக்கிட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கு வந்து கருத்தாழமிக்க பாடல்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தளபதி அவர்களுக்கு இப்படிப்பட்ட பாடல்கள் எல்லாமே வந்து கருத்துள்ள பாடல்களாக வந்து அவர் கொடுத்தாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் அடித்தா தாங்க மாட்டேன் அப்படிங்கிற நம்முடைய பாடல் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்தாளமிக்க அந்த வரிகளை வந்து மிக சிறப்பாக நம்ம கபிலன் அவர்கள் கொடுத்திருப்பாருங்க. உணவு உடை இருப்பிடம் உழவனுக்கு கிடைக்கணும், அதை அனுபவித்த மிச்சம்தான் ஆண்டவனுக்கு படைக்கணும் அப்படிங்கிற அந்த கருத்தாளமிக்க வரிகளை வந்து சிறப்பாக வந்து கொடுத்திருப்பாருங்க. அது மட்டும் இல்லை, நம்முடைய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஜேந்திரா படத்தில் மிகச்சிறப்பான அந்த பாடல் எல்லாரும் பார்த்து கேட்டிருப்பீங்க. அந்த பாடல் கஜா வராண்டா கஜா வராண்டா, கண்கள் ரெண்டில் தீ பறக்க கஜா வராண்டா. அந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான அந்த ஒரு லைனை வந்து விஜயகாந்த் அவர்களுக்காகவே அவர் எழுதி எழுதியிருப்பாருங்க. வெண்ணிலவை இவன் தோலுரித்து அதில் வேட்டி சட்டை அணிந்தவனோ, மானுட மக்களை வாழ வைக்க ஒரு மதுரை மண்ணில் பிறந்தவனோ, உள்ளதெல்லாம் அள்ளி கொள்ளும் வள்ளல் இவன் தானோ அப்படின்னு சொல்லிட்டு மிகச்சிறப்பாக விஜயகாந்த் அவர்களுக்கு பொருத்தமாக அந்த வரிகளை வந்து கபிலன் அவர்கள் எழுதியிருப்பாருங்க. அது மட்டும் இல்லை, கபிலன் அவர்களுடைய தில் படத்தில் அவர் சொன்ன உன் சமையலறையில் அந்த பாட்டு வந்து மிகச் சிறப்பாக அமைஞ்சதுங்க. கவிதைகள்லேயே வந்து இவ்வளோ ஒரு கவிநயமாக எழுத முடியுமா அப்படின்ற வந்து கேள்விக்குறியாக அமைஞ்ச பாடல் அந்த பாடலுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவருடைய கவிதை தொகுப்பு நூல்கள் வந்து தெரு ஓவியம் அப்படிங்கிற கவிதை தொகுப்பு நூல் வந்து மிகவும் புகழ்பெற்றதாக வந்து அமைஞ்சது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த பாடல் மட்டும் இல்லைங்க, நிறைய பாடல்கள். அதே மாதிரி வந்து பேரழகன் படத்தில் வந்து காதலுக்கு பள்ளி கூடம் கட்ட போறேன் நான் நடி அப்படிங்கிற அந்த பாடல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தீனா படத்தில் இப்படி நிறைய பாடல்கள், ஜனா படத்தில் அஜித்துக்கு இது மாதிரி வந்து. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய son of M Kumaran son of மகாலட்சுமியில் வந்து யாரு இது யாரு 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 இவனோ அந்த பாடல். இது வந்து எதை வச்சு வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கில்லியில் வந்து மிகப்பெரிய வெற்றி பாடலாக வந்து பா இப்போ நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்க அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு அந்த பாடல் எழுதுனது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கபிலன் அவர்கள் தாங்க. இப்படி வைரமுத்து வாலி எப்படி வந்து புகழ்பெற்று தன்னுடைய இடங்களை தக்க வச்சாங்களோ அதே மாதிரி கபிலன் அவர்கள் வந்து தக்க வச்சாருங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக சில இரண்டரை வருட இரண்டரை வருடங்கள் மூன்று வருடங்களாக வந்து கபிலன் அவர்கள் வந்து விஜய் படங்களுக்கு ஓப்பனிங் சாங் எழுதுறது இல்லைங்க. ஆனால் அவர் ஓப்பனிங் சாங் எழுதுனா அந்த பாட்டு கண்டிப்பாக வெற்றி பாட்டாக அமையும் என்பது மக்கள் மத்தியில் நிதர்சனமான ஒரு உண்மையாக பார்க்கப்படுதுங்க. இப்படி புகழ்பெற்ற பல பாடல்களை எழுதி நம்மையெல்லாம் ரசித்து வைத்து ரசிக்க வைத்து கொண்டிருக்கின்ற கபிலன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த மே பதினாறாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.